நற்செய்தி சிந்தனை. லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 27 முதல் 32 வரை. லேவியை அழைத்தல். நேர்மையாளர்களுக்கு, அதாவது தாங்கள் சரியானவர்கள், சட்ட திட்டங்களை கடைபிடிப்பவர்கள், ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள் என்று நெஞ்சை நிமிர்த்தி நிற்பவர்களுக்கு மனமாற்றம் தேவையில்லை என்று இயேசு குறிப்பிடுகிறார். தன்னை அழைத்தவுடன் மறுபேதும் சொல்லாமல் பணிவாழ்விற்கு ஒப்புக்கொண்ட லேவியின் நற்குணம் நமக்குள் இருக்கிறதா? வரி தண்டுபவரானாலும் பாவியானாலும் ஒடுக்கப்பட்டவரானாலும் புறக்கணிக்கப்பட்டவரானாலும் அவரது அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவரை பின்தொடரும் மனம் எத்தனை நேர்மையாளர்களுக்கு இருக்கிறது? உலக பார்வையில் நேர்மையானவர்களாக கருதப்படுபவர்கள் உள்ளத்தில் பெருமை உள்ளவர்களாகவும் ஓயாமல் குறை சொல்பவர்களாகவும் இருப்பதை காண முடிகிறது. இறைமகன் இயேசு ஒருவரை தவிர மனிதர்களாக பிறந்த அனைவருமே அவ்வப்போது மனமாற தேவையுள்ளவர்களே. ஆக இயேசு நம் ஒவ்வொருவரையும் மனமாற அழைக்கின்றார். அவரது அழைப்பை ஏற்று அவர் பின் செல்லும் அருள்வரம் பெறுவோம்.